பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். இறையாட்சி பற்றி பறைசாற்றவும் உடல்நலம் குன்றியோரின் பிணிகளை தீர்க்கவும் அவர்களை அனுப்பினார். லூக்காஸ் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 9, இறை வசனங்கள் 1 முதல் 6 முடிய. அக்காலத்தில் இயேசு பன்னிருவரையும் ஒன்றாக வரவழைத்து பேய்களையெல்லாம் அடக்கவும் பிணிகளை போக்கவும் வல்லமையும் அதிகாரமும் அவர்களுக்கு கொடுத்தார். இறையாட்சி பற்றி பறைசாற்றவும் உடல் நலம் குன்றியோரின் பிணி தீர்க்கவும் அவர்களை அனுப்பினார். அப்பொழுது அவர்களை நோக்கி, பயணத்திற்கு கைத்தடி, பை, உணவு, பணம் போன்ற எதையும் எடுத்துக்கொண்டு போக வேண்டாம். ஓர் அங்கி போதும். நீங்கள் எந்த வீட்டிற்குள் சென்றாலும் அங்கேயே தங்கியிருங்கள். அங்கிருந்தே புறப்படுங்கள். உங்களை ஏற்றுக்கொள்ளாதவர்களுடைய நகரை விட்டு புறப்படும் பொழுது உங்கள் காலணிகளில் படிந்துள்ள தூசியை உதறிவிடுங்கள். இதுவே அவர்களுக்கு எதிரான சான்றாகும் என்றார். அவர் ஊர் ஊராக சென்று எங்கும் நற்செய்தியை அறிவித்து நோய்களை குணமாக்கினார்கள். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. அன்பு தந்தையே இறைவா, இந்த அருமையான நாளை கொடுத்து ஆசீர்வதித்ததற்காக உமக்கு கோடான கோடி நன்றி கூறி ஆராதிக்கின்றோம். நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி.